Hello friends, welcome back Speed News channel. சற்று முன் ஐயப்பன் கோவிலில் நடந்த ஒரு அதிசய காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை அணிவித்து பக்தர்கள் வந்து தரிசனத்துக்கு செல்லுவாங்க. கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் என இந்த 3 மாதங்களுமே ஐயப்பன் கோவிலில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும். ஐயப்பன் கோவிலில் கோவில் நடை திறக்கப்பட்டு 48 நாள் மண்டல பூஜையானது நடத்தப்படும். அந்த 48 நாள் மண்டல பூஜையில் தையுடைய முதல் நாள் அன்னைக்கு மகர ஜோதியானது ஐயப்பன் கோவிலில் ஏற்றப்படும். இந்த ஐயப்பன் கோவிலில் ஏற்றப்படக்கூடிய மகர ஜோதி ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த 2024 ஆண்டுக்கான மகர ஜோதி இன்றைய தை முதல் நாளானது ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்ட இந்த மகர ஜோதியின் போது ஐயப்பன் வானத்துல வட்டமிட்டு கருடனாக வந்த அதிசயமானது அரங்கேறி இருக்கு. அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போறீங்க. ஐயப்பன் கோவிலில் நடந்த இந்த அதிசயத்தை தையுடைய பிறப்பு நாளான இன்றைய நாள் நீங்கள் வீட்டில இருந்து பார்க்கறது கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய புண்ணியமானது கிடைக்கும். மேலும் இந்த புண்ணியத்தோடு நீங்கள் ஐயப்பன் கிட்ட என்ன வேண்டீங்களோ அதை வேண்டிக் கொள்ளுங்க. தை 1 நாம் கோவிலுக்கு போக முடியாட்டியும் வீட்டில இருந்தே ஐயப்பன் கிட்ட வேண்டும் போது ஐயப்பனுடைய அருளால் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது ஐயப்பன் கிட்ட என்ன வேணுமோ அதை வேண்டிக்குங்க. அதே போல் இந்த மகர ஜோதியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நாம் கொடுத்து வைத்திருக்கணும். அதை விட மகர ஜோதியில் ஐயப்பனே வந்து கருடனாக வட்டமிட்டதை பார்க்கறது இன்னும் ரொம்ப அதிசயம். அந்த அதிசயத்தை முதல்ல இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் மகர ஜோதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களையும் அதை பற்றிய ஒரு சில முக்கியமான தாள்களையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ மகர ஜோதியின் போது வானத்தில் வட்டமிட்ட அந்த இடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. மேலும் வீடியோவோட இன்ட்ரோலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த இப்போ இடத்துல தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மகர ஜோதியை சுற்றி கருடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வட்டமிட்டிருக்கிறாரு. எப்படி கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுதோ அதே போல தான் ஐயப்பன் கோவிலில் தை 1 ஏற்றப்படக்கூடிய மகர ஜோதியானது கருதப்படுது. இன்று தையுடைய சோமவார நாளில் மகர ஜோதி தரிசனத்தை நாம் பார்த்துட்டோம். ஐயப்பனும் வானத்தில் வட்டமிட்டதை பார்த்துட்டோம். மகர ஜோதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களையும் மகர ஜோதியுடைய முக்கியத்துவத்தையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மகர ஜோதியுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய அதிசயங்களையும் தெரியாதவங்க இந்த வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மகர ஜோதியுடைய அதிசயத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
மகர ஜோதி என்பது மகர விளக்கு பூஜை தினத்தில் சாஸ்தாவான ஐயப்பன் நட்சத்திரமாக தோன்றி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு என்று சொல்லப்படுது. இந்த அற்புத காட்சியை காண வேண்டிய ஐயப்ப பக்தர்கள் 48 நாட்கள் முதலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரதம் இருப்பாங்க. மகர ஜோதி என்பது இன்றைய மகர சங்கராந்தி, அதாவது தை மாதம் 1ஆம் தேதி மாலையில் சூரியன் மறை நேரத்தில் வானில் தோன்றக்கூடிய ஒரு புனிதமான நட்சத்திரமாகும். மற்ற நாட்களில் அது தெரியாது. அண்ட வெளியில் எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மின்னி கொண்டிருக்கும். அதில் சில நட்சத்திரங்கள் சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், சில 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், இன்னும் சில சில மாதங்களுக்கு ஒரு முறையும் என தெரிவதுண்டு. அது மாதிரி தான் மகர ஜோதி என்று தெரியக்கூடிய அந்த மகா நட்சத்திரம். நம்மளுடைய தந்தை யார் என்று நம் தாய் சொல்லிதான் நமக்கு தெரியும். நாமும் அதைத்தான் உண்மை என்று நம்பிக்கொண்டு இருக்கிறோம். அதை விடுத்து அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், DNA பரிசோதனை செய்து பார்த்த பிறகுதான் நான் நம்புவேன் என்று உலகத்தில் உள்ள அனைவருமே கிளம்பி விட்டால் என்ன ஆகும்? அது போலவே பக்தியும் நம்பிக்கையின் போரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படுது. அதாவது நம்பிக்கையுடைய அந்த பேரில் வந்து ஏற்படுது. பக்தி என்பது நம்பிக்கை மற்றும் உணர்ச்சி பூர்வமான ஆன்மீக உணர்வு ஆகும். அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து அறிந்து கொண்டவர்களுக்கு தான் அதன் மகத்துவமோ அதனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது தெரியும். அதை உணர்ந்தவர்கள் தான் அதன் பின்பு இத்தனை நாள் நாம் இதை உணராம காலத்தை வீணடித்து விட்டோமோ என்று தங்களை தாங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் திட்டிக்கொள்வோம். அந்த மாதிரி ஒரு அதிசயத்தை தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் வானத்தில் கருடன் வட்டமிட்டதன் மூலிமா நம்மளால் உணர முடியுது. கடவுள் நம்பிக்கை மற்றும் பக்தியை உணராதவர்கள் தான் பக்தியாவது புடலங்கையாவது என்று சற்று திமிராகவும் ரொம்பவே நாத்திகவாதிகளாகவும் பேசிட்டு சொல்லிக்கொண்டு இருப்பாங்க. ஒரு படி மேலே போய் கடவுளானது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கூட பேசுவாங்க. காசு சம்பாதிக்கிறதுக்காக அப்பாவி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க என்று சில பேர்லாம் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னன்னா அந்த பகுத்தறிவாளர்கள் தன்னை தானே புத்திசாலி என்று நம்பிக்கொண்டிருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு ஆன்மீகம் இருக்குது அப்படின்ட்டு நம்பி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அதிசயத்தை உங்களால் உணர முடியும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதி தரிசனத்தில் சில நாத்திகவாதிகள் இதைத்தான் வந்து இன்றளவு செய்து கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. இந்த வீடியோவில் ஐயப்பனை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு மகர ஜோதி தரிசனத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன். மகர ஜோதி தரிசனத்தை பார்த்துட்டீங்க, இப்போ தரிசனத்தினுடைய முக்கியத்துவத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். மகர ஜோதி என்பது மகர விளக்கு பூஜை என்று அழைக்கப்படும். இது ஐயப்பன் நட்சத்திரமாக தோன்றி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதாக ஒரு நிகழ்வாக கருதப்படுது. அதை ஊர்ஜிதப்படுத்துகிற விதமாக தான் கருடன் வட்டமிட்டு நம்மளுக்கு ஐயப்பன் வந்துட்டாரு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிய வருது. இந்த இதை காண்பதற்கு ஐயப்ப பக்தர்கள் 48 நாட்கள் முதல் 60 நாட்கள் வரையில கடுமையான விரத முறைகளை கடைபிடித்திருப்பாங்க.
இறுதியில் இருமுடி கட்டிக்கொண்டு மகர விளக்கு பூஜை தினமான இன்றைய நாள் சபரிமலைக்கு வந்து காத்துட்டு இருப்பாங்க. மகர ஜோதி என்பது இந்த தையுடைய முதல் நாள் அன்று மாலையில் சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் வானில் தோன்றக்கூடிய ஒரு புனிதமான நட்சத்திரமாகும். மற்ற நாட்களில் இது தெரியாது, இன்றைய ஒரு நாள் மட்டுமே தெரியும். வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமே தெரியக்கூடிய இந்த மகர இதை பார்க்கும்போது சாட்சாத் அந்த ஐயப்பனை பார்க்கறதுக்கு சமம் என்று சொல்லப்படுது. அது மாதிரி தான் மகர ஜோதியான இன்றைய நாள் தெரியக்கூடிய இந்த நட்சத்திரம் 365 நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே இன்றைய நாள் தோன்றக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுது. இதனை தான் நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்தர்களும் ரிஷிகளும் தொடர்ந்து பல ஆண்டுகள் ஆராய்ந்து பார்த்த பின்பு இது உண்மை என்று ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. நாமும் அதை ஒப்புக்கொள்வது, கடவுள் மீது பக்தி செலுத்துவது என்பது உண்மையான பக்தி என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த மகர ஜோதி பொன்னம்பலமேட்டில் தான் தரிசனம் செய்ய முடியும். அதே போல் மகர ஜோதி விளக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியா மாலை 6:40 மணி அளவில் காட்டில் குடியிருந்து வரக்கூடிய அதிகவாசிகள் ஐயப்பனுக்காக பொன்னம்பலமேட்டில் காட்டக்கூடிய கற்பூர ஆரத்தியாகும். எப்படி திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தனத்தன்று மலை தீபம் ஏற்றப்படுகிறதோ அதே போலதான் மகர விளக்கு பூஜையான இன்றைய நாள் வானில் தோன்றக்கூடிய நட்சத்திரத்தை அடுத்து அதுக்கு கற்பூர ஆராத்தியானது காண்பிக்கப்படும். எனவே மகர ஜோதி மகர விளக்கு தரிசனம் என்பது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வாகும். அது பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரண்டையும் சேர்த்து குழப்பிக்கொள்கிறோம். ஆனால் அப்படிலாம் குழப்பிக்காமல் இருக்கலாம். மகர ஜோதியும் மகர விளக்கும் அடுத்தடுத்து வானத்தில் பொன்னம்பலமேட்டில் இருந்து தெரியும். அப்படி தெரியக்கூடிய அதில் ஒரு நிகழ்வை தான் நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஐயப்பன் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த அதிசயத்தை இன்றைய நாள் அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணேன். மேலும் எந்த ஒரு புனித விஷயம் நடந்தாலும் அந்த இடத்துல வந்து சக்தி இருந்தால் மட்டும்தான் கருடன் வட்டமிடுவார். அதுவும் 3 முறை வட்டமிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து மறைந்து போவார். அந்த மாதிரி மகர ஜோதியான இன்றைய நாள் சபரிமலையில் நடந்த இந்த அதிசயம் உண்மையாலுமே ஒரு மெய்சில் இருக்கிற வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காட்சியை இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசயத்தோடு இது வந்து ஒரு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்திருக்கும். ஸோ வீடியோ நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் ஐயப்பனுடைய அருளை பெறணும். அதுக்காக இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். ஐயப்பனுடைய பக்தர்களாக இருக்கிறவங்களா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனநிறைவோடு ஐயப்பன் கோவிலுக்கு போய் மகர ஜோதியை பார்த்த புண்ணியம் வந்து கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து அனைவருமே பாருங்கள். ஐயப்ப பக்தர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பார்த்து ஐயப்பனுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க கூட மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் மோர் அப்படின்னான நிறைய அதிசயமான வீடியோலாம் போடப்படும். அந்த மாதிரி அதிசயமான வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.